வணக்கம் கும்பராசி அன்பர்களே, இது உங்களுடைய 2024 மே மாத ராசி பலன். உங்களுடைய ராசி அதிபதியான சனீஸ்வரர் உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் வீட்டில் செவ்வாய், புதன், ராகு, மூன்றாம் வீட்டில் சூரியன், சுக்கிரன், நான்காம் வீட்டில் குரு, எட்டாம் வீட்டில் கேது. இப்படியாக உங்களுடைய கிரக நிலைகள் அமைந்திருக்கிறது. இந்த மே மாதம் நடக்கவிருக்கிற இந்த குரு பெயர்ச்சி மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு நகர இந்த காரணத்தில் குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசியிலிருந்து எட்டாம் வீட்டு மேலே விழுறது. இது ஆயுள் துஸ்தானம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு கட்டுறதுக்காக ரொம்ப உம்மரமாக இருப்பீங்க. அல்லது உங்களுடைய வீடு ஒரு வீட்டில் இருந்து நீங்கள் இன்னொரு வீட்டுக்கு குடி மாறுற ஒரு பொழுதாக இது இருக்கலாம். அடுத்ததாக குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய 10ஆம் வீட்டு மேலே விழுறது. இது உங்களுடைய உத்தியோகஸ்தானம். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றை எதிர்பார்க்கலாம். குரு பகவானின் ஒன்பதாம் பார்வை உங்களுடைய 12ஆம் வீட்டில் விழுற இந்த நேரத்தில் உங்களுக்கு விரய மோட்சம், அதாவது விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் சுப விரயங்களாக இருக்கும். ராகு பகவான் உங்களுடைய இரண்டாம் வீட்டில் இருந்து கொண்டு உங்களை சற்று வாய் தகராறுகளையும் வீண் வம்புகளையும் இழுத்து விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் மற்றவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக வார்த்தைகளை விடுறது மிக அவசியம். சூரியன் ஆனவர் உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்க்கும் இந்த நேரத்தில் உங்களுடைய தந்தையிடம் சற்று வாக்குவாதத்தில் ஈடுபட நேரும். தந்தை மகன் உறவுகளில் ஒரு சில விரிசல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கூடவே சுக்கிரனும் இந்த சூரியனோட சேர்ந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கும் இந்த நேரத்தில் முன்னாடி சொன்ன போல தந்தையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடும் இந்த நேரத்தில் அவங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்டமான விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றம், லாபம் வரத்துக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. சனி பகவானின் மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, 10ஆம் பார்வை ஆகிய இந்த மூன்று பார்வைகளும் உங்களுடைய களத்திரஸ்தானம், தைரியஸ்தானம் உத்தியோகஸ்தானத்தில் விழுற இந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஆஃபீஸில் அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு கட்டாயமாக ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, பணி உயர்வு கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய மேல் அதிகாரிகளின் முழு ஒத்துழைப்பும் உங்கள் மேல் இப்பொழுது விழும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மே மாதத்தில் ஃபுல்லாக உங்களுடைய செலவுகளை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. ஏன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவ்வப்பொழுது சற்று நிதானமாக எந்த ஒரு முடிவையும் எடுப்பது நல்லது. ஏன்னா தேவையில்லாத ஒரு புதிய தொழில் ஆரம்பித்து அதில் நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால சற்று முடிவுகளை நிதானமாக எடுங்க. மொத்தத்தில் கும்பராசி நேயர்கள் இந்த மே மாதத்தில் புதிய வீடு கட்டி வீடு கிரகப்பிரவேசம், சுப விரயங்கள் போன்ற விஷயங்களில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.